ஒருவேளை அமெரிக்கர்களின் தாய்மொழியாக தமிழ் மொழி இருந்திருக்குமே ஆனால் இன்று அனைவரும் ஓடி ஓடி தேடி தேடி தமிழ் மொழியினை கற்றுக்கொண்டிருப்பார்கள். எவ்வாறு இன்று ஆங்கிலத்தை ஓடி ஓடி தேடி தேடி கற்றுக்கொண்டிருக்கின்றோமோ அதுபோல தமிழ் மொழியினை தேடி தேடி ஓடி ஓடி கற்றுக்கொண்டிருந்திருப்போம். அதற்கு காரணம் என்னவென்றால் ஆங்கில மொழி மிகவும் சிறப்பான மொழி என்பதற்காக அல்ல. அதற்கு முதற் காரணம் இன்று பொருளாதார அடிப்படையிலேயே ஒவ்வொன்றும் தீர்மானம் செய்யப்படுகின்றது. எதை படித்தால், எதை கற்றுக்கொண்டால், எந்த வேலைக்கு போனால், எங்கு சென்றால் எனக்கு அதிக பணம் கிடைக்கும், அதுவே இன்று முக்கிய குறிக்கோளாக இருப்பதினால், ஆங்கில மொழி அனைத்து துறைகளிலும் இருப்பதினால், ஆங்கில மொழி கணிப்பொறிகளில் கம்ப்யூட்டர்களில் இருப்பதினால் இன்று ஆங்கில மொழியை நாம் தேடி தேடி ஓடி ஓடி கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை அமெரிக்கர்களின் தாய்மொழியாக தமிழ் மொழி இருந்திருந்து நமது தாய்மொழியாக ஆங்கிலம் இருந்திருந்தால் இன்று தமிழுக்கு எந்த நிலைமையோ அதே நிலைமைதான் ஆங்கில மொழிக்கும் வந்திருக்கும். எனவே ஒரு மொழியின் சிறப்பு இன்று எதை வைத்து தீர்மானம் செய்யப்படுகிறது என்றால் அந்த மொழி எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு எவ்வாறு பயன்படும் என்பதை அடிப்படையிலேயே தீர்மானம் செய்யப்படுகிறது. ஒருவேளை தமிழ் பேச தெரிந்தவர்களுக்கு, ஆங்கிலம் கலகாமல் தமிழ் பேசுபவர்களுக்கு மாதம் முப்பதாயிரம் வழங்கப்படும், இல்லை ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்றால் நினைத்து பாருங்கள், அனைவரும் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டிருந்திருப்போம், தமிழ் மொழியை தேடி தேடி படித்து கொண்டிருந்திருப்போம். ஆகவே பொருளாதாரம் ஒன்றே அனைத்தையும் தீர்மானம் செய்யப்படுவதால் இன்று ஆங்கிலம் உயர்வான மொழியாக கருதப்படுகிறது. யோசித்து பாருங்கள். நன்றி.